தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, ஆளுநர் rn ரவிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் ஒன்றிய அரசுக்கு 12 கேள்விகளை எழுப்பி பதில் மனு தாக்கல் செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். ஒன்றிய அரசு தனது எழுத்துப்பூர்வ வாதங்களை ஒரு வாரத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் அந்த உத்தரவில் குறிப்பிட்டுள்ளது. ஆளுநர் வழக்கில் 12 கேள்விகளை எழுப்பி ஒன்றிய அரசு பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்ற உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசு தனது எழுத்துப்பூர்வமான வாதங்களை ஒரு வாரத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பால்முருகன். ஆளுநர் rn ரவிக்கு எதிரான தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கு 12 கேள்விகள், என்னென்ன கேள்விகள், விரிவான விவரங்கள்?
உச்சநீதிமன்றம் கடந்த 10ஆம் தேதி ஆளுநருக்கு எதிரான வழக்கில் விசாரணையை முடித்து தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருக்கிறது. அப்போது சில கேள்விகளுக்கு இருதரப்புமே எழுத்து மூலம் பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருந்தது. தற்போது அது தொடர்பான விரிவான உத்தரவு எழுத்து மூலம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் தான் தற்போது உச்சநீதிமன்றம் 12 முக்கிய கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இந்த 12 முக்கிய கேள்விகளுக்கும் ஒன்றிய அரசும் வழக்கு தொடர்ந்துள்ள தமிழ்நாடு அரசும் விரிவான பதிலை எழுத்து மூலம் தாக்கல் செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. முக்கியமாக அதாவது சட்டப்பேரவையில் ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டு அதனை ஆளுநர் ஒப்புதலுக்கு அனுப்பிய பிறகு ஆளுநர் அதனை திருப்பி அனுப்பினால் இரண்டாவது முறையாக சட்டப்பேரவை அதனை திருத்தங்களுடனோ அல்லது திருத்தம் இல்லாமலோ நிறைவேற்றி அனுப்பினால் அதனை ஆளுநர் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்ப முடியுமா என்கிற முக்கியமான கேள்வியை உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. அது மட்டுமல்ல, அப்படி அனுப்பப்பட்ட மசோதாவை குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்க வேண்டுமா, அதனுடைய நிலைப்பாடு என்ன என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கிறது. மேலும் அரசியல் சாசன பிரிவு 200 படி ஆளுநர் எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் என்பது தொடர்பான சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஆளுநருக்கு தனிப்பட்ட விருப்பம் படி முடிவு எடுக்குவதற்கு அரசியல் சாசனம் வழி செய்கிறதா, அதற்கு அரசியல் சாசனத்துக்கு இடம் இருக்கிறதா உள்ளிட்ட பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். இப்படி 12 கேள்விகளை எழுப்பி அதற்கு எழுத்து மூலம் ஒன்றிய அரசு தரப்பும் வழக்கு தொடர்ந்துள்ள தமிழ்நாடு அரசும் பதில் மனுக்களை தாக்கல் செய்ய வேண்டும், எழுத்து மூலமான வாதங்களை இந்த 12 கேள்விகளுக்கும் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தற்போது எழுத்து மூலம் பிறப்பித்த உத்தரவில் தெரிவித்திருக்கிறது. பவித்ரா.
விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.